Taste Daily. Taste the Daily.
Operation Sindoor அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகள் வந்து சீனாவோட ஏஜென்ட்டாக செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவுடைய யூஎஸ்சிசி அப்படின்ற ஒரு விஷயமும் அமைப்பும் வந்து சொல்லியிருக்கு. அந்த யூஎஸ்சிசி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா U S China Economic and Security Commission அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவேயான இந்த பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஆய்வு பண்ணுற ஒரு ஆணையம். அந்த ஆணையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Operation Sindoor நடந்தப்போ பாகிஸ்தானோட ரிட்டலேஷனுக்கு முக்கால்வாசி சப்போர்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சைனாவோட எக்யூப்மெண்ட்ஸ் தான். குறிப்பாக அந்த J fifty J thirty five மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சீனா வந்து இந்த இராணுவ தளவாடங்களை கொடுத்து உதவுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானை யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சீனா அதோடைய அதிநவீன ஆயுதங்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு பரிசோதனைக்கு ஒரு தளமாக வந்து இந்த பாகிஸ்தான் வாரம் வந்து பயன்படுத்துச்சு, அதாவது ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து பயன்படுத்துச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வச்சிருக்காங்க. குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் போலியான புகைப்படங்களை பயன்படுத்தி ரஃபேல் விழுந்தது மாதிரியும் ரஃபேல் மேலே ஒரு பெரிய நெகட்டிவ் ஷேடை கிரியேட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுச்சு. பிரான்ஸ், இத்தாலி மாதிரியான இடங்கள்ல தான் வந்து ரஃபேல் வந்து வாங்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பிரான்ஸோட தயாரிப்பு தான் அது. அப்படி இருக்கிறப்ப ரஃபேலை வந்து ஒரு டவுன் பண்ணணும், in our history first first Rafale down அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, பல அமைப்புகள் வெளிநாட்டு அமைப்புகள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ரஃபேலோட வரலாறுலேயே முதல் வீழ்ச்சி அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூரில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணனாலுமே இந்தியாவோட முப்படைகளோட தளபதி என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, போர் அப்படின்ற விஷயம் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் லாஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதை அதை வச்சு பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு ரஃபேல் விழுந்துருச்சு, ரெண்டு ரஃபேல் விழுந்துருச்சு, ஏறக்குறைய ஆறாயிரம் கோடி லாஸு, எட்டாயிரம் கோடி லாஸ் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. போர் அப்படின்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து த தவிர்க்க முடியாது. ஆனால் அதெல்லாம் வந்து போலியான ஒரு செய்தி அப்படின்ற விஷயங்களை யூஎஸ்சிசியோட அறிக்கை அப்படின்ற விஷயங்களை சொல்லுது. குறிப்பாக ஃபேக் ஃபோட்டோஸை யூஸ் பண்ணி, ஏஐ ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸஸை வந்து பார்த்தீங்கன்னா சைனா தான் பிளாட் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டை அந்த ஒரு அமைப்பு வந்து வச்சிருக்கு. குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் சைனா வந்து பல இராணுவம் சார்ந்த விஷயங்களை வந்து பல நாடுகளுக்கு விற்றுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்தோனேஷியா மாதிரியான நாடுகள் வந்து ரஃபேலை வாங்குறதை வந்து நிறுத்தி வைக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து சைனா கொடுத்து அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஎஸ்சிசி அந்த அந்த ரிப்போர்ட் வந்து வச்சிருக்கு. குறிப்பாக அதோட ஒரு பகுதியை எடுத்து போட்டு பாஜகவுடைய அமித் மால்வியா என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட ஏஜென்ட்டாக தான் வந்து இவங்க செயல்பட்டு இருந்தாங்கன்ற மாதிரி விஷயங்களை வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அப்போ வந்து காங்கிரஸ் உட்பட பல எதிர்கட்சிகள் வந்து கேட்டுட்டு இருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஃபேல் விழுந்ததை பற்றி சொல்லுங்கள், அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ லாஸ் ஆச்சு, என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. குறிப்பாக அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து பஹல்காம் அட்டாக்கோட ரிட்டலேஷனாக தான் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கிறப்ப பாகிஸ்தானோட தீவிரவாத முகாம்களை தான் வந்து நம்ம குறி வச்சு அடிச்சிருந்தோம். பாகிஸ்தான் ராணுவத்தோட நம்ம நேரடி சண்டைக்கு போகவே இல்லை. ஆனால் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஒரு ஐம்பது ஆண்டு கால ஒரு வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோசமான ஒரு வார், ஒரு மிக அதிகமான தளவாடங்கள் பயன்படுத்தப்பட்ட வாராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றதை பார்க்கப்பட்டுச்சு. குறிப்பாக அது சார்ந்த தகவல்களை பல டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆப் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நான் தான் போகிற நிறுத்தினேன், ரெண்டு பேர் மேலேயும் டேரிஃப் போட்டுருன்னு சொன்னேன். கடைசியாக வந்து அந்த சியோலில் அவர் பேசுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வா டேரிஃப் போட்டுருன்னு நான் சொல்லி மிரட்டியிருந்தேன்.
ரெண்டு பேர் கூட இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருந்தார். இதுக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஒரு சில விஷயங்கள் வந்து இல்லை அப்படின்ற விஷயம் மறுத்து மட்டும் தான் இப்போ பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான அந்த Operation Sindoor அப்போ சைனா வந்து எக்கச்சக்க ஃபேக் நியூஸை பிளாட் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்களை அந்த யூஎஸ்சிசியோட அறிக்கை வந்து சொல்லுது. அதுக்குரிய ஒரு எழுநூற்றி ஐம்பது பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அந்த மாதிரியான பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து ஃபார்ட்டி ஜே தேர்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் கேஜே ஃபைவ் ஹண்ட்ரட் விமானங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து இந்த ஜூன் மாதத்தில் விற்க ட்ரை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேலிஸ்டிக் ஏவுகணைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சைனா வந்து பாகிஸ்தானுக்கு விற்க ட்ரை பண்ணியிருக்கு. அதில் அது மட்டும் இல்லாமல் இதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் வந்து அதோட ராணுவ பட்ஜெட்டை ஏறக்குறைய ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் மூலயமா பாகிஸ்தானோட அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் திருத்தப்பட்டு அசீம் முனீர், அதாவது அவங்களோட ராணுவ தளபதிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு மார்ஷல் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் வந்து கொடுத்துருக்காங்க. அன்டில் டெத் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் வச்சிருப்பார். பிரதமருக்கு கிடையாது, உச்சநீதிமன்ற தளபதி நீதிபதி கிடையாது, அதிபர் கிடையாது, எல்லாருக்குமே தாண்டி உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசீம் முனீருக்கு தான் இப்போ இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி நிறைவேட்டாங்க அவங்களோட பாராளுமன்றத்தில். இதுக்கப்புறமா இராணுவம் சார்ந்த எந்த ஒரு எல்லா முடிவு முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு நபராக அசீம் முனீர் தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மோசமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் சார்ந்த எல்லா முடிவையும் அவர் தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி செய்திகளையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக மே ஏழுலேருந்து பத்து வரை நடந்த அந்த ஒரு நாலு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான் பார்க்கப்பட்டுச்சு. உலக நாடுகளே உற்று நோக்கும் வகையில் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற விஷயம் விஷயம் வந்து நடந்துருச்சு. அதில் குறிப்பாக சோஃபியா குரேஷி, அது மட்டும் வியோமிகா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் லீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த கர்னலும் விங் கமாண்டரும். அப்படி இருக்கிறப்ப அவங்க சார்ந்த ஒரு சில சர்ச்சைகளை வந்து பார்த்திங்கன்னா பாஜக சார்பு எழுப்பியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகோதரியை வச்சு உங்களை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியான ஒரு சில வெறுப்பு பிரச்சாரங்களையும் வந்து பாஜக சார்பில் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்க இருக்கிறப்ப சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இதில் இருந்துச்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மாதிரியே நம்மளுக்கு சைனாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு பா பார்டர் டிஸ்பியூட்ன்றது இருக்குது. குறிப்பாக லடாக்ல இருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் அந்த டிஸ்பியூட்ன்றது இருக்குது. குறிப்பாக கல்வான் பள்ளத்தாக்கில் அவங்க வந்து ரொம்ப அதிகமாக ஊடுருவி வந்ததுக்கப்புறமா நடந்த ஒரு சின்ன ரிட்டலேஷனுக்கு அப்புறமா இங்கேருந்து எக்கச்சக்க சைனா ஆப்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேன் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் சைனாவோட போகிற போக்கை வந்து பலரும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சித்து தான் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ஒரு சில இடங்களில் பிரதமர் மோடி அவர்கள் சீன பிரதமரை சந்திக்கிறப்பவும் இந்த இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. அமெரிக்காவை விட சீனா நமக்கு நண்பனாக இருக்க முடியுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. ஆனால் எப் எந்த ஒரு காலத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சைனா நமக்கு நண்பனாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு விஷயன்றது இந்திய சீன உறவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயம் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இந்தியா வாங்கின ரஃபேலை தாண்டி அவங்களோட போர் விமானத்தை விற்கிறதுக்காக இதை சைனா பண்ணுச்சா, இல்லை இந்தியா மீதான ஒரு மறைமுக போரை வந்து பார்த்திங்கன்னா சைனா தொடர்ந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது ஒரு மறைமுகமான ஒரு போரை தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஆர்மிக்கு அதோட சைனா கிட்ட இருக்க பெரும்பாலான ஆயுதங்களை கொடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவனை அடிக்க மாட்டேன், நான் என்னோடய பொருளை தரேன், நீ போய் அவனை அடி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இது உணர்த்துறதா இருக்குது. குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் கியூ நைன் போன்ற அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபெயில் ஆயிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்மக்கிட்ட இருந்தது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து அதை வந்து த தற்காத்து நின்றுச்சு. அந்த மாதிரி இப்போ இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு அது ஃபேவராக இருந்தாலுமே ஒரு மறைமுக களமாக பாகிஸ்தானை சீனா பயன்படுத்துகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் அச்சமும் எழுது. குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜதந்திர ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தோல்வி அடைந்து விட்டது அப்படின்ற மாதிரி விஷயங்களை பல முக்கியமான பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதையுமே நம்ம கவனத்தில் எடுக்கணும். இன்னும் அப்கமிங் டேஸில் இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்காமல் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காம் அட்டாக் அடுத்து நடந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த டெல்லி பிளாஸ்ட் வந்து நடைபெற்றதாக வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஒருவேளை இந்த தாக்குதல்களுக்கு இந்த ஜெய்ஷ் இ முகமதோ இல்லை இந்த ஃப்ரண்ட் லைனில் இந்த ஆர்ஓஎஃப் அமைப்போ இது ச சம்மந்தப்பட்டிருந்தா இந்த மற்ற இரண்டு நாடுகளுமே வந்து இவங்களோட தொடர்பில் இருக்கா, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புகள் தொடர்பில் இருக்கான்ற மாதிரி விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பரிசோதிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கியிருக்கோம். இந்திய இராணுவமும் இந்திய உள்துறையும் வந்து இதை லாவகமாக கையாளுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பல த தீவிரவாத சதி செயல்களை வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களை வந்து இந்திய இராணுவம் வந்து லாவகமாக கையாண்டிருக்கு. பல இடங்களில் அதை முறியடித்தும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அப்கமிங்லேயும் அதை அவங்க பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து இது போன்ற அப்டேட்களுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கும் naadhas மீடியாவோட. நன்றி, வணக்கம்.